ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ குரு பயிற்சி மகர ராசிக்கு விபரீத ராஜயோகம் கோடி ரூபாய் வருவது உறுதி. அதிர்ஷ்ட காற்று மகர ராசிக்கு வீசப்போகுது. அதாவது கடந்த பல வருடங்களாக நீங்கள் பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் எண்ணற்றது. அதற்கு நிகரான நன்மைகளை இனி வரும் காலகட்டத்தில் வாரி வழங்க தயாராக இருக்குது. குரு பயிற்சி நிச்சயமாக வந்து மகர ராசிக்கு ஒரு பொற்காலமே. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடமான கும்பத்திலிருந்து நகர்ந்ததும் கூட மிகப்பெரிய யோகமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுவும் ஒரு விதத்தில் உங்களுக்கு குரு பார்வை இருந்துமே கூட உங்களை எந்த விதத்திலுமே பெரிய அளவுக்கு முன்னேற்ற விட்டுருக்காது. முயற்சி செஞ்சுருப்பீங்க, எண்ணங்கள் இருந்திருக்கும், ஏமாற்றங்களே அதிகமாக இருந்திருக்கும். பட் இனி எல்லாமே ரொம்ப ஒரு நார்மலாக ஆகிட்டு அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கிறதுனால அதீத யோகமும் வெற்றியும் பொருளாதார மாற்றமும் கட்டாயமாக உண்டு. அதனால் மகர ராசி மனதில் கவலை வேண்டாம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு நிச்சயமாக வேலை, தொழில், கடன் சுமையிலிருந்து மீளுவது, எதிரி எதிர்ப்புகள் முற்றிலும் விலகுவது, உடல் ஆரோக்கியம் மேம்படுறது, கடனை நீங்கள் அடைச்சி மீண்டு வரும் காலம் இது நிச்சயம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல உத்தியோகம் அமையும், நல்ல வேலை, கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி நல்லதொரு வேலை அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்க்குறது, அது பத்தாம் இடம். அப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக பதவியில் ஒரு மாற்றம் உண்டு. எப்படின்னா ஒரு தொழிலை நீங்கள் விரிவாக்கம் செய்கிறது, அல்லது தொழிலை மென்மேலும் கூட்டி பிரான்ச்சஸ் அதிகமாக ஓப்பன் பண்ணுறது, அல்லது புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இல்லை தொழிலை விட்டுட்டு நல்ல வேலைக்கு அரசு உத்தியோகம் அமையிறதுன்னு எண்ணற்ற யோகங்களும் ஏற்றங்களும் கட்டாயமாக உண்டு. கர்மஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயம் நல்ல முன்னேற்றத்தை தருவார். குருவுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான தனுஷ ராசியை பார்க்கறதுனால விரயங்கள் இருக்கும், பொருளாதார மாற்றம் இருக்கும், வெளிநாடு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு, சுப விரயம், வீட்டில் நல்ல விஷயம், வீட்டில் சுப காரியம்னு எண்ணற்ற யோகங்கள் உண்டு. ஏன்னா குருவின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பராசி குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால தன வருமானம், வாக்கு சாதுரியம், குடும்பத்தால் வருமானம், குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, வீடு அமையிறது, பொன் பொருள், நகை, ஆடை ஆபரணங்கள் அமையிறது. அதே மாதிரி வருமானம் நல்லாயிருக்கும், கை நிறைய சம்பாதிக்கிறது. ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு ஆறில் இருக்கிறதுனால உங்கள் சுய முயற்சி, சுய உழைப்பினால் நல்ல பணம் சம்பாதிக்கிறது, கடந்த காலகட்டம் இருந்த கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர்றதுன்னு எவ்வளோ நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இந்த குரு பயிற்சி மகர ராசிக்கு கொடுக்க காத்துட்ருக்கு.
எல்லா விதத்திலுமே இனி ஏற்றம் மாற்றம் மகர ராசிக்கு விபரீத ராஜயோகம் வெற்றி மழை உறுதியாக உண்டு. கவலையே படாதீங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் நிச்சயம் ஒருபொழுதும் வீண் போகாது. உங்களுடைய முன்னேற்றம் காத்துட்ருக்கு. அனைத்திலுமே நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை அமைவீங்க. அதே மாதிரி குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் விலகும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். வேலை அமையிறதும் நல்லாயிருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளிலுமே கூட நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் செய்கிற செலவுகள் மென்மேலும் உங்களுக்கு இரட்டிப்பு நன்மைகளை தரும். அதாவது நீங்கள் ஒரு ஒரு தானம் செய்கிறீங்கன்னா கூட அதன் மூலம் பேர் புகழ், நல்ல மதிப்பு, நல்ல செல்வாக்கு, அதன் மூலம் நல்ல வருமானம்னு ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு இரட்டிப்பு பலனையும் பன்மடங்கு லாபத்தையும் தரும். உங்களுடைய கஷ்டத்திலிருந்து இனி நீங்கள் படிப்படியாக மீளலாம். பொருளாதாரமாகட்டும், உடல்நிலையாகட்டும், உங்களுடைய சூழல், நீங்கள் பட்ட கஷ்டங்கள்னு எல்லாத்திலிருந்துமே நீங்கள் மீண்டும் நிச்சயம் மிக உயர்ந்த நிலையை குறுகிய காலகட்டத்தில் அடைவீங்க. நீங்கள் இழந்த வேகத்தில் மீட்டும் அதை மீட்டெடுத்து மீண்டும் அந்த வளர்ச்சியை காண முடியும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.